ஹாய் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? பாட்டி வந்திருக்காங்க. அதான் நாங்கள் போடுற வீடியோவெல்லாம் அவங்க டெய்லி அங்கே பார்க்குறாங்களாம், யாரோ கூப்பிட்டு கூப்பிட்டு காட்டுறாங்களா, அதுக்கு தான் எங்கள் வீட்டுக்கு வந்திருக்காங்க.
பார்க்கட்டும்.
பாவக்காய் பிச்சுட்டு போயிட்டு எங்கேயோ விற்றுட்டு வந்திருக்காங்க. ஒன்றரை கிலோ இருந்து தான் நூற்றி இருபது ரூபாய்க்கு நம்ம விற்றுட்டு ஜாமெல்லாம் வாங்கிட்டு போகிறாங்க வீட்டுக்கு. அப்புறம் வீட்டுக்கு வந்து வீட்டுக்கு வந்து இந்த சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க.
அங்கே ஏன்டா தள்ளுற? வெளியே தள்ளு.
எனக்கு நீங்கள் எடுத்துகிட்டு எனக்கு கொஞ்சம் வச்சு கொடுங்க அப்படின்றாங்க.
அள்ளி போ செடிக்கு போட்டு.
அதை அவருங்க காட்டுறேன்.
எவ்வளோ
சக்கரவள்ளி கிழங்கு வாங்கிட்டு வந்தாங்க, ஐம்பது ரூபாயாம் கிலோ. இது ரொம்ப நல்லதுங்க. ஆனால் நான் அதிகமாக வாங்குறதில்ல.
வாய் ஓ என்னமோ சொல்லுவாங்க, அது எங்கயா?
ஆடா ஆடா ஆடா, வருஷம் முழுக்க திங்கிறாங்க இவங்க.
அப்படிலாம் கிடையாது. இவங்க வாய் வாங்க பாருங்க எப்படி உட்காந்துருக்கா பார்த்தீங்களா? சுத்தமாக எதுவுமே இல்லை இப்போலாம். பாருங்க, பிச்சைக்காரி மாதிரி இருக்கா பாருங்க. காரணம் என்னென்னா டயர்ட்னஸ் ஓவராக இருக்கான். நான் எதுவும் கண்டுக்கல.
இதெல்லாம் அவன் சும்மா கொடுத்தான்.
ம், சும்மா கொடுத்தானா? சரி சரி.
இதுதான் காசு.
அப்புறம் என்ன கேவி, சாப்பிட்டியா? நல்லா இருக்கேன். என்ன பண்ணுறேன்?
நல்லா இருக்காங்க.
ம், ரொம்ப நாளாக ஆளை காணும் வீடியோவில் ஒன்று.
என்னத்துக்கு? ம்
ம், கேட்டாங்க வேறு கமெண்டில்.
சரி க சொல்லு.
என்ன சொல்கிறது?
சிரமப்பட்டுறாங்க ஏதாலும் ஆயாளுக்கு இந்த வீட்டுக்கு கொஞ்சம் வழி பண்ணுன்னு சொல்லலாம்.
ஆ ஆ அது கவர்மெண்ட்டு தான் சொல்லு. உங்க சொல்லி என்ன பண்ணுறது?
அவங்கள்ட்ட சொல்லி
ஏன் மாமா சுடு தண்ணி கொண்டா, சுடு தண்ணி கொண்டா.
ஆ, இதில் ஃபஸ்ட்டு கொஞ்ச நேரம் ஊற வச்சுருவோம். ஏன்னா இதில் மண் இருக்குல்ல,
அவ்வளோ தண்ணியில் போடுற, குறைச்சிட்டு போட வேண்டிதான்.
இதில் செடிக்கு ஊற்றிக்கலாம்.
கொஞ்சமா பறிச்சு போடணும். ஏன்டா?
பார்த்தியா, அந்த ஒலை மாதிரி போக மாட்டேங்குது. கல்யாணம் கல்யாண சைடு போல் இருக்குது இது.
ஆ மண் கழுவு.
அதனால கொஞ்சம் ரொம்ப டைட்டாக இருக்குது.
ஆமாம்
நான் வீட்டில் உருளைக்கிழங்கு எல்லாமே போட்டாங்க. தண்ணி அதிகமாக தேங்கி தேங்கின்னு இதாகிடுச்சு. இந்த காய்கறி கூட இருக்குல்ல, அதில் மணல் கோக்கப்பட்டு கலந்து போட்டோம்னா சூப்பராக வரும். இவ்வளோ பெரிய கிழங்கு போட்டிருக்கு.
போடு.
போடணும், அதான் ரெடி பண்ணணும்.
அது எலி நோண்டி திங்குதுங்க.
எல்லாமே எலி காலி பண்ணிடுது. அப்புறம் சப்போர்ட் ஆகாத அது இதுன்னு அவருங்க எவ்வளோ நிறைய போட்டு வச்சுருக்கேன். அப்புறம் நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்ன கேட்டாங்க, அப்படி உங்கள் தோட்டத்தில் எல்லாத்தையுமே காட்டுங்க காட்டுங்க. நாங்கள் நிறைய வீட்டில் காட்ட எந்த உங்களுக்கு ஒரு டைம் காட்டணுமா? காட்டுங்க திருப்பேன்
எத்தனை டைமு?
இல்லை. அதான் இந்த பாருங்க, இது ஃபுல்லாக வந்து கொய்யா கன்று. சாதாரண கொய்யா இல்லை, இது ஹைபிரிட் கொய்யா. கொஞ்சம் நல்லா பெருசு பெருசாக வரும்.
இது ஈரோட்ல இருந்து எப்பயோ எடுத்துட்டு வந்த விதைங்க.
ஆமாம், இது முழுசிட்டாங்க.
சப்போட்டா
இந்த கன்று தான் கேட்டேன்னா அவங்க வந்து ஆயிரம் ரூபா சொல்கிறாங்க ஒரு பிளான்ட்டு. மூணு அடி இருக்கிறது ஐநூறுரூவாய்க்கு மேலே சொல்கிறாங்க.
விதையா எடுத்துட்டு வந்து போட்டது.
நார்மல் பிளான்ட்டு நூற்றம்பது ரூபா சொல்கிறாங்க. அதனால நான் இதை விதைய போட்டு ஒன்றரை வருஷமாக இப்போ வளர்ந்துட்டு இருக்கேன். அந்த சைடு ஃபுல்லாக நிறையா இருக்குது.
ஆமாம், ரெண்டு மூணு விதை எடுத்துட்டு வந்தாங்க. மூணும் பொழைச்சிக்கிச்சு, ஒன்று.
பேக்ரவுண்டு கொஞ்சம் ஒரு மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி, ஏன்னா நம்ம வீடே வந்து ஏறி பின்னாடியே இருக்குது, அவ்வளோ ஒன்றும் நல்லா இருக்காது.
ஆமாம் ஆமாம்
இன்னைக்கு விளாக் போகிற ஐடியாவே இல்லை ஆக்சுவலாக. அப்புறம் கேள்வி வந்ததுனால சரி நம்ம கேள்விட்டேன், பாட்டி வந்ததுனால திடீர்னு நாங்கள் போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணியாச்சுங்க.
ஆமாம்,
அதனால தான் இப்போ வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கிறோம். இது ஒரு பத்து நிமிஷம் ஒன்றுன்னா இதை நல்லா அலசி எடுக்கணும். பத்து நிமிஷம் கழிச்சு வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம் வாங்க.
அவ்வளோதாங்க, அலசிக்கிட்டு இருக்காங்க.
நல்லா கழுவி எடுக்கணுங்க. ஏன்னா இதில் எங்கெங்க கண்ட இடத்துல மண் பூந்துருக்கு. இதான் இந்த சந்து உள்ளெல்லாம் இருக்குது.
ஆமாம், இடுக்குலலாம்.
சீவங்க சுத்துறப்ப போய் நிஜமாக தான் ஓடு ஓடு போய் அந்த கேப்பெல்லாம் மண் இருக்குது. அது அப்புறம் வேவிக்கும் போது அது அப்புறம் சேர்ந்து அதுவும் தானே வேவும்.
ம் ம்
ஆ, ஒரு கிலோ வாங்கிட்டு வந்தாங்கல்ல, ஆ அது இதெல்லாம் எக்ஸ்ட்ரா பிட்டிங்க ஃப்ரீ.
தண்ணியெல்லாம் வீணாக்கி போடாத. ஆமாம், ஆ அவ்வளோதான், அலசிட்டு வந்தாச்சுங்க.
அலசிட்டு வந்தாச்சு. இந்த பேன் ஓடுறது அதில் ஹெலிகாப்டர் ஓடுற மாதிரியே இருக்கும்.
ஆமாம்,
இதை வந்து இப்போ அடுத்தது இது கூட கொஞ்சம் உப்பு போட்டு வேக வைக்க வேண்டியது தான்.
நாங்களாம் இது சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க.
நாள் இல்லை வருடங்கள்.
பல வருஷம் ஆயிடுச்சு. ஆ பல வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் இது கொஞ்சம் இதாக தான் சீப்பாக தான் விற்கும் இருந்தாலும்.
ரோட்டு ரோட்டு முன்னாடி விற்கும், சீப்பாலாம் இல்லை, ஐம்பது ரூபா விற்கும்.
ஆ ஓ ஐம்பது ரூபாயா?
அதனால நான் வந்துடுவேன்.
ஐம்பது ரூபாம்மா.
இல்லை
ஆஹா
மரவள்ளி கிழங்கு தான் நாற்பது ரூபா.
அவ்வளோதான். இப்போ வந்து ஏதாவது ஃபுல்லாக இருக்க அப்புறம் நான் போதாதா இடம்?
ஓகே ஓகே போதும்.
இப்போ இதில் கொஞ்சம் உப்பு போட்டுக்கணும்.
போதும் போதும்.
ஆமாம், உப்பு நீ போடாத சாமி, கேள்வி அளவு கேட்டுக்கு.
அதெல்லாம்
உப்பே போட
கொஞ்சம் தான் போடு, கனமா போடாத.
ஆ அவ்வளோதான்.
மாட்டாருங்க இவர்.
ஐயோ உப்பு கச்சா திங்க முடியாது.
யார் அது உப்பு போடுங்கிறியா? அது உப்பே போடாத கேள்வி.
இல்லை இல்லை உப்பு கொஞ்சம் தான் போட்டுறேன். தண்ணி இது தண்ணி கரெக்டாக இருக்கும்.
ஆ
வந்து இல்லை தண்ணி ஊற்றிக்க வேண்டியதான்.
தண்ணி கொஞ்சம் ஊற்று.
நல்ல தண்ணி எங்கே? அதுவும் நல்ல தண்ணி தான் இருந்தாலும் ஒரு வாட்டி நல்லா கழுவுன வாட்டரை ஊற்றணும். வேறு
ரொம்ப சாப்பாட்டை கொடு.
எடுத்து கொடுக்க சொல்கிறேன். இது வேணாம், வேற ஒரு ஆ
டம்ளர் தான் பக்கத்துலேயே இருக்கேண்ணா.
தண்ணி ஊற்றிக்கலாம் ஃபுல்லாக.
என்ன தின்னு தின்னு அம்மா அப்பாட்ட நாலு கொடு, அம்மான்ட்ட கொடுங்கிறான்.
எங்களுக்கெல்லாம் வேணாம், நீ சாப்பிடு.
போத்தி அதை கிடப்பா. என்ன பண்ணுறது?
நாங்கள் இன்னைக்கு சாப்பிட்டுட்டோம். இன்னைக்கு புளி குழம்புங்கிறதுனால சாப்பிட்டுட்டோம். தயிரும் இருந்துச்சு எப்படியோ. நீ காலையிலேயே தயிர் வந்ததுங்க மாமா. தண்ணி அதிகமாக ஊற்றாத, போதும் விடு போதும்
ஆ
ஊற்று ஊற்று, ரெண்டு ஒன்றரை டம்ளர் ரெண்டு டம்ளர் ஊற்று.
விடு. இன்னைக்கு தயிர் வந்துச்சுங்க, ஒரு டம்ளர் அஞ்சு ரூபாயாம். பரவாயில்ல இல்லை மாமா?
ம்
இயற்கையாக வீட்லேயே இது பண்ணது.
ஏய் சொன்னா கொண்டாந்து கொடுக்க முடியாது அந்த பொண்ணு.
அதான் அதான்.
வாங்கிக்க தானே பத்து ரூபா போனால் போதும்.
ஆ
இப்போ அடுப்பு பற்ற வச்சு இதை சுமார் அரை மணி நேரம் மூடி வைக்கவும்.
அவ்வளோதான், அடுப்பத்தை வச்சு போ. வெந்ததுக்கப்புறம் கிழங்கு ரெடி, வடிகட்டிட்டு இருக்கிறாங்க.
கிட்டத்தட்ட இருபது நிமிஷம் ஆயிடுச்சுன்னு இதுவே வரத்துக்கு.
ஆமாம்,
ஐயா அல்லுதா கை சுடுது, செம்ம சூடு கொடுக்குது.
சுடுதா? ஆமாம், சுடுந்தான். கொதிச்சிட்டு இருந்ததை இறக்கி கொடுத்தா அப்புறம் எப்படி இருக்கும்? செம சூடு சூடுதான்.
அவ்வளோதான் ஆட்டம்.
அவ்வளோதாங்க. இது எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்த்துட்டு சொல்லுவாங்க.
இதில் சாப்பிட்டு சொல்கிறதா ஒன்றும் இல்லை, கிழங்கு எப்பயும் போல தான் இருக்கும். அது நல்லது, டேஸ்ட்டெல்லாம் எதிர்பார்க்கக்கூடாது கிழங்குல.
ஆ ஆமாம் ஆமாம்.
அவ்வளோதான் அவ்வளோதாங்க. எங்கள் இப்போ தான் முடிக்க முடிஞ்சுது. அந்த அளவுக்கு கொஞ்சம் பிஸி ஆகிட்டோம். எல்லா வேலையும் முடிச்சாச்சு. இது சரி ஏதோ நம்மளும் வீடியோ எடுத்து போடணுமே, இந்த சேனலில் வீடியோவே போடலையே அப்படின்றதுக்காக எடுத்து போட்டாங்க. மற்றபடி எங்கேயாவது இன்னும் கொஞ்சம் நல்லா பெட்டராக போட ட்ரை பண்ணுறேன். பாய்ங்க.